ஆன்மீக அன்புகளுக்கு எனது காலை வணக்கங்கள். இன்று குரோதி தமிழ் வருடம் ஆடி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாதம் வெள்ளிக்கிழமை. இன்று ஏகாதசி வரலட்சுமி விரதம். இன்றைய உங்களுக்கு இன்றைய நல்ல நேரம் பார்த்தா காலை பன்னிரெண்டு பாஞ்சிலிருந்து ஒன்று பாஞ்சு வரை, மாலை நான்கு நாற்பதிலிருந்து ஐந்து நாற்பத்தி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று நாற்பதிலிருந்து இரண்டு நாற்பத்தி வரை, மாலை ஆறு முப்பது ஏழு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பதுலேருந்து பன்னெண்டு மணி வரை, குளிகை காலை ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணி வரை, யமகண்டம் மாலை மூன்று மணிலிருந்து நான்கு முப்பது வரை. இன்றைய சூலம் மேற்கு திசை, பரிகாரம் வெள்ளம். இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி நான்கு நிமிடங்கள். இன்றைய திதி இன்று காலை ஆறு நாற்பத்தி மூணு வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. இன்றைய நட்சத்திரம் இன்று காலை பத்து நாற்பத்தி ஆறு வரை மூலம், பின்பு பூராடம். இன்றைய அமிர்த யோகம் இன்று காலை ஆறு மூணு வரை சித்த யோகம், பின்பு காலை பத்து நாற்பத்தாறு வரை அமிர்த யோகம், பின்பு சித்த யோகம். இன்றைய கரணம் இன்று காலை ஆறு நாற்பத்தி மூணு வரை பத்திரை, பின்பு மாலை ஆறு நான்கு வரை பவம், பின்பு பாலவம். இன்றைய சந்திராஷ்டமம் இன்று காலை பத்து நாற்பத்தாறு வரை கிருத்திகை, பின்பு ரோஹிணி. கிருத்திகைக்கும் ரோஹிணிக்கும் சந்திராஷ்டமம் அன்றைக்கி. அதனால் கொஞ்சம் ஒரு ஒரு விஷயங்களும் கொஞ்சம் கவனமாகவும் முன்னெச்சரிக்கையோடு செயல்படுவது உங்களுக்கு நல்லது. இன்றைய ராசி பலன் பார்த்தா முதல் ராசியாகிய மேஷ ராசி அன்பர்களுக்கு, இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்று உங்களுக்கு கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பாதிப்புகள் உபாதைகள் வரக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு அதனால் கொஞ்சம் உடல் நிலையை கொஞ்சம் கவனமாக நல்லது. உங்களுக்கு சாப்பிடுகின்ற உணவு விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க உங்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை துணையோட குடும்பத்தில் கணவன் மனைவியிலே கொஞ்சம் அனுசரித்து செல்லக்கூடிய, விட்டு கொடுத்து செல்லக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களுக்கு அதிலே கொஞ்சம் முன்கோபம் படாதீங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதால நிறைய பிரச்சனை வந்து நீங்கள் உங்களால் சால்வ் பண்ண முடியும். உங்களுக்கு உங்களுடைய பொருளாதாரம் மற்றும் தொழில் சார்ந்தவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. அதனால் உங்களுடைய தொழில் ஒரு அபிவிருத்தி அடைந்து நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய நாளாக அமைகிறது தொழில் மற்றும் பிஸ் பிஸ்னஸ் செய்கிற அன்பர்களுக்கெல்லாம் உங்களுக்கு. அதேமாதிரி பாருங்க, உங்களுடைய என்ன ஒரு பணியோ அந்த பணியில் என்ன முயற்சி செய்யணும் அந்த முயற்சிக்கேற்ற ஒரு உயர்வு கிடைக்க போகுது. அதே மாதிரி உங்களுடைய சாமர்த்தியத்தனமான பேச்சால் நிறைய பிரச்சனைகளை உங்களால் தீர்க்கக்கூடிய, பிரச்சனைகளோட தன்மையை குறைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. வியாபார பயணம் கொஞ்சம் நல்லா ஒரு ஒத்துழைப்பான சூழல் அமையக்கூடிய ஒரு நாளாக வியாபாரம் உங்களுக்கு என்று சிறப்பாகவே எந்த வித தடைகளாக இருக்கும் போது உங்களுக்கு பூர்வீக சொத்துக்களை ஏதாவது விற்று நல்லா சுப செலவு, ஒரு இடத்துல ஒரு பூர்வீக சொத்து விற்று ஒரு வீடு வாங்குவதோ ஒரு மனை வாங்குவதோ திருமணம் செய்வது மாதிரி ஏதாவது ஒரு சுப செலவுகள் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்பட போகுது உங்களுக்கு. இன்று மொத்தம் உங்களுக்கு பார்த்தா நல்லா ஒரு இன்பம் நிறைந்த ஒரு நாளாகவே அமைகிறது மேஷ ராசி அன்பர்களுக்கு. ரிஷபராசி அன்பு பார்த்தா இன்னும் உங்களுக்கு சோம்பேறித்தனம் மூலம் சில செயல்பாடெலாம் உங்களுக்கு வந்து கொஞ்சம் காலதாமதம் ஆகும் போது உங்களுக்கு உடைய சோம்பேறித்தனத்தால் சில விஷயங்கள் கொஞ்சம் காலதாமதம் ஏற்படுற வாய்ப்பு இருந்தால் கொஞ்சம் சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு உங்களுடைய பணிகளில் உங்களுடைய முயற்சிகளை வந்து நீங்கள் ஒரு வேகம் காமிச்சா அதில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு பிரகாரம் தான் உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுடைய குழந்தைங்க செயல்பாடு, குழந்தைங்க என்ன பண்ணுறாங்க, ஏது படிக்கிறாங்க, எங்கே போகிறாங்க, எங்கே வராங்கன்னு உங்கள் குழந்தைகள் மீது ஒரு கண் வைத்து கொண்டு பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாக அமையுது உங்களுக்கு. அதேமாதிரி குழந்தையோட கல்வி சார்ந்து, குழந்தை உடல்நிலை சார்ந்து எல்லா விஷயத்தையும் நீங்கள் குழந்தைகளை பற்றி ஒரு கவனம் எடுத்துக்கொள்ளக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. உங்களுடைய கடன் சார்ந்த சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் யோசிங்க. கடன் வாங்குறதை பற்றிலாம் கொஞ்சம் யோசித்து கடன் வாங்க. கடனை வாங்கிட்டு பின்னாடி அடைக்கிறதுக்கு கஷ்டப்படாதீங்க. கொஞ்சம் கடன் வாங்க முன்னாடியே கொஞ்சம் யோசித்து சில வேலை செய்யுங்க. உங்களுக்கு உங்களுடைய வெளியூர் பயணத்தால் உள்ள உங்களுக்கு அலைச்சல் கிடைக்கும். அதே சமயம் அலைச்சல் இருந்தாலும் உங்களுக்கு ஏதோ ஒரு லாபம், ஒரு அனுபவம் கிடைக்கக்கூடிய நாளாக தான் உங்களுக்கு அமைகிறது. உங்களுக்கு உங்கள் உறவினர் மத்தியில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதால கொஞ்சம் சில விஷயங்களை நீங்கள் சாதிக்க முடியும். உங்களுக்கு கொடுக்குற வாங்கலாம் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுவது நல்லது உங்களுக்கு. மற்றபடி இன்று நிதானமான நாளாக அமைகிறது உங்களுக்கு. மிதுன ராசி நண்பர்களுக்கான ராசி பலன் பார்த்தீங்கன்னா, உங்கள் கூட பிறந்தவங்களாம் உங்களுக்கு ஒரு ஆதரவும் ஒத்துழைப்பையும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதம் நாளாக அமைகிறது உங்களுக்கு. மனசை நினைச்ச அந்த நினைத்த காரியங்களை நீங்கள் செய்து முடிக்கக்கூடிய, நீங்கள் மனதில் நினைத்த காரியங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு அமையுது உங்களுக்கு. இந்த பிரபலமானவர்களை கொஞ்சம் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, அவங்களுடைய நட்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படுறதால வருங்காலத்தில் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு தேவைப்படும் போது கண்டிப்பாக பயனுள்ளதாக அமையும் உங்களுக்கு. வெளியூர் தொடர்பான வாய்ப்பில், அந்த வெளியூருக்கு வேலைக்கு போகிறாங்க வராங்க, வெளியூர் ஆர்டர் எடுக்க போகிறாங்க, வெளியூர் பிஸ்னஸ் பற்றி பார்க்குறவங்கலாம் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு சாதகமான வாய்ப்பு அமையதால் நீங்கள் கண்டிப்பாக அந்த வேலைகளை செய்யலாம். எனக்கு உங்களுடைய நீண்ட நாள் பிரச்சனைகள்லாம் ஒரு முடிவுக்கும் தீர்வு காணக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு அமையுது உங்களுக்கு. உத்தியோக பணி உள்ளவங்களாம் கொஞ்சம் பொறுப்பு அதிகரிக்கும் போது அந்த பொறுப்புகளை உணர்ந்து நீங்கள் பணி செய்யும் போது உங்களுடைய மதிப்பும் அதிகரிக்க போது விவசாயம் என்பது விளைச்சலை வந்து கொஞ்சம் நல்ல விளைச்சலும் கால்நடையாக நல்ல ஒரு லாபத்தும் அடையக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு அமைகிறது. எல்லா மத்தியிலும் ஒரு நல்ல அன்பு பாசத்தோடு பழகக்கூடிய ஒரு அன்பு நிறைந்த நாளாக அமைகிறது மிதுன ராசி அன்பர்களுக்கு. அடுத்து கடகராசி பார்த்தா கடகராசி வந்து எட்டு சனி பகவான் தான் கொஞ்சம் உங்களுடைய சேமிப்பை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். வருகின்ற காசை விரயமாவதுக்கு முன்னாக ஒரு சேமிப்பை மாற்றிக்கொண்டாலே உங்களுக்கு ஒரு அந்த சேமிப்பு உங்களுக்கு வருங்காலத்தில் ஒரு தேவையான விஷயங்களை கை கொடுக்கும் உங்களுக்கு. அதனால் சேமிப்பை பற்றி கொஞ்சம் யோசிங்க, சிந்திங்க, முடிவெடுக்கத்தான வாய்ப்பு கிடைக்க போகுது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிலவங்களுக்கு கொஞ்சம் எதிர்பாராத சில பயணங்கள்லாம் வரப்போகுது. அந்த பயணத்தால் சில மாற்றங்களையும் சில புது புது விஷயங்களையும் நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு அமைப்பது. உங்களுக்கு சுபகாரியம் தொடர்பான வீட்டில் நடக்கக்கூடிய சில சுபகாரியம் தொடர்பான பேச்சுக்கள்லாம் பேச போகிறீங்க. அதெல்லாம் நல்ல சுபகாரியம் நல்லா கைகூடி வரக்கூடிய சுலபமாக முடியக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு அமைப்போது. உங்களுக்கு குடும்ப உறுப்பினருடைய ஒத்துழைப்பு, நீங்கள் என்ன செஞ்சாலும் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் நண்பர்கள்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண இருக்கிறதால நீங்கள் எது செஞ்சாலும் அதில் எந்தவித தடையும் இல்லாமல் முன்னேறக்கூடிய ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு பிரகாசமாகுது. உங்களுக்கு உத்தியோக பணியில் இருக்கிற கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அலுவலக பணியில் இருக்கிற கொஞ்சம் அதை பொறுமையாக இருங்க. முன்கோவப்படாதீங்க. எதுக்கு எடுத்தாலும் தேவையில்லாமல் டென்ஷன் ஆகாதீங்க. மேலதிகாரி எதிர்த்து பேசாதீங்க. உங்களுடைய நிர்வாகம் சார்ந்த மற்ற பணியாற்ற வந்து டிஸ்கஷன் பண்ணாதீங்க. அதனால் உங்கள் பணியை நீங்கள் இருந்து பொறுப்பாக முடிச்சுட்டு போங்க. யாரையும் நம்பி எந்த பொறுப்பும் ஒப்படைக்காதீங்க. யாருக்கும் கடன் வாங்கி கொடுக்காதீங்க. யாருக்கும் ஜாமீன் கைது போடாதீங்க. மிக கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இருந்தாலும் நிறைய விஷயங்கள் நீங்கள் வெற்றியை அடையக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது கடகராசி அன்பர்களுக்கு. சிம்மராசி அன்பு பார்த்தா உங்களுக்கு சிம்மத்துக்கு வந்து என்ன முயற்சி, அந்த முயற்சி கேட்ட ஒரு அங்கீகாரம் கிடைக்க போகுது. உங்களுக்கு முயற்சி எடுத்தால் தான் அதுக்கான ஒரு மதிப்பும் அங்கீகாரம் முடிய போகுது. அந்த அங்கீகாரம் கிடைக்க போகுது. உங்களுக்கு மனதுக்கு பிடித்த சில பொருட்களை வாங்கி சந்தோஷப்படக்கூடிய ஒரு நாளாகவும் உங்களுக்கு இன்று அமைகிறது. உங்களுக்கு இந்த சிறு சிறு பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இதில் போயிட்டு வாங்க. பக்கத்தில் கோயில் ஏதாவது போகிற மாதிரி இருந்தால் போயிட்டு வாங்க. நீங்கள் மனதுக்கு சில ஒரு மாற்றங்களையும் ஒரு புது உத்வேகத்தையும் கொடுக்கக்கூடிய நாளாக இருக்குது உங்களுக்கு. அதனால் ஏழு சனி பகவான் இருக்கிறதால ஒரு ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் கவனமாக பார்ப்பது நல்லது உங்களுக்கு. இந்த கலைத்துறை உள்ள அன்பர்கள் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. தைரியமாக இருக்கக்கூடிய சில முடிவுகளால் சில விஷயங்கள் நீங்கள் சாதிக்கக்கூடிய நாளாக அமையுது. யோசிக்காமல் நம்மளால் முடியும் செய்யலாம், ஒரு தைரியம் எடுக்கிற முடிவில் ஒரு நல்ல ஒரு வெற்றியும் ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் காண போகிறீங்க. தைரியமாக செய்யுங்க. நீங்கள் சிக்கனமாக கொஞ்சம் இருந்து கொஞ்சம் சேமிப்பை அதிகப்படுத்திக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய தொழில் மற்றும் கல்வி எல்லா விஷயம் கொஞ்சம் போட்டிகள் நிறைய இருக்கும். அந்த போட்டிகளை உடைத்து முன்னேறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக அமைகிறது சிம்ம ராசி அன்பர்களுக்கு. அது கன்னிராசினை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்று கொஞ்சம் மிஷின் தொடர்பான இந்த இயந்திரம் தொடர்பான பணியில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஃபேக்ட்ரியில் ஒர்க் பண்ணுறவங்க, மிஷின்கிட்ட ஒர்க் பண்ணுறவங்க கொஞ்சம் உங்களுடைய பணியில் வந்து கொஞ்சம் கவனமாக வேலை செய்வது உங்களுக்கு சிறப்பு. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. எதிர்பாராத மூணு சில மக்கள்லாம் கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் அனுகூலமாக இருக்கக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. நீங்கள் நினச்சி பார்க்க மாட்டீங்க, இப்போ உங்க சப்போர்ட் பண்ணுவாங்க, அதெல்லாம் எல்லாம் சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புலாம் உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு குடும்பத்தை கொஞ்சம் உங்களுடைய பெரியோர்கள், தாத்தா பாட்டி, அப்பா அம்மா, எங்களுடைய ஆசீர்வாதம், அவங்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கிறதா நீங்கள் எந்த விஷயம் செஞ்சாலும் அது உங்களுக்கு உங்களுடைய சப்போர்ட் கண்டிப்பாக கிடைக்க போகுது. உங்களுக்கு புதிய ஆராய்ச்சி சம்மந்தமாக திறகு என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், எங்கே படிக்கலாம், என்ன வேலை செய்யலாம், என்ன பிஸ்னஸ் பண்ணலாம், எங்கே பிரான்ச் ஓப்பன் பண்ணலாம், என்ன எங்கெங்கெல்லாம் விளைபொருள் கச்சா கிடைக்குது, எங்கே ஆர்டர் எடுக்கலாம், நிறைய விஷயங்களை நீங்கள் தேடல்களை ஆராயக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்குது. உங்களுடைய தொழில் சார்ந்த, கல்வி சார்ந்த, உங்களுடைய முன்னேற்றம் சார்ந்த விஷயங்களில் சிறப்பாக இருக்கும். கண்டிப்பாக பண்ணுங்க. நீங்கள் ஒரு புது புது எண்ணங்கள்லாம் தோன்றக்கூடிய நாள், என்ன பண்ணலாம் அப்படி பண்ணலாம்னு ஒரு புது புது எண்ணங்கள் தோன்றி அதற்கான ஒரு ஆராய்ச்சி ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. உங்களுக்கு நிர்வாகத்தில் ஒரு தனித்திறமையை நீங்கள் க பார்க்க போகிறீங்க. உங்களுடைய தனித்திறமையெல்லாம் வெளிப்படக்கூடிய ஒரு நாளாக இன்று உங்களுக்கு இருக்கும்போது உங்களுக்கு மருத்துவத்துறை உள்ள அன்பர்கள்லாம் கொஞ்சம் ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புத நாளாகவும், கொஞ்சம் உங்களுடைய அலைச்சல் ஓட்டம் உடைய இதெல்லாம் கொஞ்சம் மனதுக்கு முன்ன கொஞ்சம் அசதியை ஏற்படுத்தக்கூடிய நாளாக அமைகிறது கன்னிராசி அன்பர்களுக்கு. அடுத்து துலாம் ராசின்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், வீட்டுக்கு என்ன தேவை, அந்த வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய சந்தோஷப்படக்கூடிய நாளாக அமைகிறது. உங்களுக்கு இந்த ஆடம்ப பொருட்கள் மீதான ஒரு ஆர்வம் ஏற்பட போகுது. அதனால் பார்த்துங்க, இந்த உயர் அதிகாரி வகையில் கொஞ்சம் ஒத்துழைப்பு கிடைக்க போகுது. வேலை செய்கிறவங்களுக்குலாம் கொஞ்சம் மேல் அதிகாரி உங்களுக்கு சப்போர்ட் பண்ண போகிறாங்க. அதனால் உங்களுடைய வேலைகளில் எந்த வித மன கஷ்டப்பும் இல்லாமல் ஒரு ரொம்ப ஒரு ஆரோக்கியமான ஒரு சூழ்நிலை ஏற்பட போகுது உங்களுடைய பணி செய்யும் இடங்களில் உங்களுக்கு. அதேமாதிரி இந்த கால்நடை மூலம் கொஞ்சம் ஆதாயம் உண்டாக போகுது. விவசாய அன்பர்களுக்கு கால்நடை மூலம் விவசாயத்தில் கொஞ்சம் நல்ல ஒரு பயிர் வளர்ச்சி, நல்ல கால்நடை நல்ல ஒரு அபிவிருத்தி, நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புத நாளாக இந்த லாபத்தை பயன்படுத்தி உங்களுடைய பழைய கடன் இதாக இருந்தால் அதை அடைச்சிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுங்க. நீங்கள் வீடு மாற்றுவது, வீடு கட்டுவது, புது வீட்டுக்கு போகிறது பற்றிய எண்ணங்கள்லாம் வரப்போகுது. அது கொஞ்சம் பாருங்கள், என்ன வாய்ப்பு இருக்குது, அந்த வாய்ப்பு தகுந்த மாதிரி நீங்கள் வீடு மாற்றுவதோ இல்லை வீடு கட்டுவதோ இல்லை வீடு வாங்குவதற்கான பிராப்தம் இருந்தால் அதை நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக நிறைவேறக்கான வாய்ப்பு உங்களுக்கு பிரகாசமாக உங்களுக்கு. உறவினங்களாம் யார் எப்படி பண்ண கொஞ்சம் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறதால யார் எப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு மாதிரி நீங்கள் நடந்து கொள்ளக்கூடிய நிலையும் ஏற்பட போகுது உங்களுக்கு. மொத்தத்தில் ஒரு அமைதியான ஒரு சாந்தமான நாளாக தான் உங்களுக்கு இன்று அமைகிறது துலாம் ராசி அன்பர்களுக்கு. விருச்சிக ராசின்னு பார்த்தோன்னா உங்களுக்கு கொஞ்சம் உங்களுடைய வரவுகள், தன வரவுகள்லாம் கொஞ்சம் அதிகரிக்கிறதால உங்களுடைய சேமிப்பு உயரக்கூடிய நாளாக அமைகிறது உங்களுக்கு. வருகின்ற வருவாயை கொஞ்சம் சேமிப்பாக மாற்றிக்கொண்டால் வருகின்ற காலங்களில் அந்த சேமிப்பு உங்களுக்கு கண்டிப்பாக பயன்படும். உங்களுக்கு சமூக பணி உள்ளவங்க புது புது அனுபவங்களை ஏற்படுத்த போகிறீங்க உங்களுக்கு. அதே மாதிரி இந்த குடும்ப உறுப்பினருடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கிறதால நீங்கள் எந்த விஷயம் செய்தாலும் உங்களுக்கு சப்போர்ட் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது. உங்களுக்கு உங்களுடைய பேச்சு திறமையால் நிறைய விஷயங்கள் நீங்கள் பிரச்சனை இல்லாமல் முடித்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு பிரகாசமாக உங்களுக்கு. மனசுக்கு என்ன பிடிக்கிறதோ அந்த பிடித்த பொருட்களை வாங்கி பயன்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது உங்களுக்கு. உடலில் வந்து கொஞ்சம் சோம்பேறித்தனம் நீங்கள் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக போகிறீங்க இன்றைக்கி. நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் அந்த முயற்சி உங்களுக்கு நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. அடுத்து தனுசு ராசி அன்பர்களுக்கு பார்த்தா உங்களுடைய புதிய துறை, புதுசாக ஏதாவது ஒரு துறையை தேர்ந்தெடுத்தீங்க, இப்போ அது கல்வியோ அல்லது பிஸ்னஸோ ஏதாவது சார்ந்து எடுத்தால் அந்த துறை பற்றிய தேடல்கள் அதிகரிக்க போகுது. இந்த துறை என்னென்ன சாதிக்கலாம், என்னென்ன வழிகள் அங்கே இல்லை, என்னென்ன நம்ம ஸ்கோப்புக்கு எப்படி முன்னேறலான்ற ஒரு தேடல்களை நீங்கள் புதிய துறை சார்ந்த ஏற்படுத்தி வரீங்க. உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான சில புதிய பொருட்களையும் வாங்கக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு அமைகிறது. உங்களுக்கு அதே மாதிரி உங்களுடைய வீட்டு பக்கத்து அக்கம் பக்கம்லாம் நல்லா ஒரு சப்போர்ட் பண்ணக்கூடிய நாளாக இருக்கிறதால உங்களுக்கு எந்த விதமான சிரமமும் இன்றி ஒரு மகிழ்ச்சியான நாளாக இன்று போகுது. உங்களுக்கு முன்கோபப்படாதீங்க. முன்கோபத்தால் தேவையற்ற மன வருத்தங்கள் மனக்கசப்புகள்லாம் ஏற்படும் உறவு மத்தியில், குடும்பத்து மத்தியில். அதனால் கொஞ்சம் முன்கோபத்தை தவிர்ப்பது நல்லது. உங்களுக்கு உங்களுடைய தாய்மாமன் எல்லாம் சில ஆரோக்கியமான சூழ்நிலை ஏற்பட போகுது. நல்ல அந்யோன்யம் ஏற்படக்கூடிய நாளாக அமையுது. உங்களுக்கு ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நிலை இருக்கின்றதால் உங்களுக்கு வெளியே வட்டாத புது புது அனுபவங்களை நீங்கள் சந்திக்க போகிறீங்க. மொத்தத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு அமைதியான ஒரு ஓய்வு நிறைந்த ஒரு நாளாக உங்களுக்கு அமைகிறது தனுசு ராசி அன்பர்களுக்கு. அடுத்து மகராசி அன்பு பார்த்தோன்னா மகரத்துக்கு இன்னும் கொஞ்சம் இனம் புரியாத கொஞ்சம் சிந்தனை, ஒரு சைடில் ஒரு சோர்வு, இதெல்லாம் உங்களுக்கு இருக்க போது உங்களுக்கு. அதனால் உங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருங்கள். நீங்கள் பன்னெண்டு சனி பகவான் இருக்கார், கொஞ்சம் ஜாகிரதையாக இருங்க. ஏழரை இறுதியில் இருக்கிறீங்க, இருந்தால் அந்த சனியோட தாக்கம் இருக்க தான் செய்யும் உங்களுக்கு, பார்த்துங்க. பழைய பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் இருந்தால் பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக தீர்வு கிடைக்கக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. பூர்வீக சொத்துக்களால் நல்ல ஒரு அனுகூலமான லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட போகுது. அதனால் ஒரு நல்ல ஒரு வருவாயை பார்க்க போகிறீங்க உங்களுடைய பூர்வீக சொத்தால். மற்றவங்கள்ட்ட கொஞ்சம் பேசும்போதும் மற்றவங்கள விஷயங்களில் தலையிடாமல் இருப்பது நல்லது. அவங்க பிரச்சனை பார்த்துக்குவாங்க. எந்த விஷயத்துலையும் குறுக்க புகுந்து பஞ்சாயத்து பண்ண வேணாம். உங்களுடைய சொந்த விஷயங்களையும் யார்ட்டையும் ஷேர் பண்ணாமல் இருக்கிறது நல்லது உங்களுக்கு. உங்களுடைய பழக்க வழக்கத்தை சில மாற்றங்களை நீங்களே அறியக்கூடிய ஒரு நிலை ஏற்பட போது நல்லதாக பழக்கமாக கெட்ட பழக்கமாக நீங்களே அதை பார்த்து முடிவு செஞ்சு கொள்ளுங்கள். உங்களுக்கு வியாபாரம் தொடர்பான அலைச்சல்லாம் கொஞ்சம் இருக்க தான் செய்யும். ஆனால் அந்த அலைச்சலுக்கு ஏற்ற வருமானமும் பாராட்டும் கண்டிப்பாக வரப்போகுது. ஏழரை இறுதியில் இருக்கிறதால நீங்கள் தேவையற்ற ஜாமீன் கொடுப்பதோ வாக்குறுதி கொடுப்பதோ கொஞ்சம் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது மகர ராசி அன்பர்களுக்கு. அடுத்து கும்பராசி பார்த்தா உங்களுக்கு உங்களுடைய ஒன்று சனி பகவான் இருக்கார், ஜென்ம சேர்ந்ததில் உங்களுக்கு உங்களுடைய பேச்சு வன்மையால் உங்களுடைய காரியங்களெல்லாம் கொஞ்சம் அனுகூலமாகக்கூடிய ஒரு வாய்ப்பு. பேச்சு திறமையால் முன்கோபமெல்லாம் கொஞ்சம் அமைதியாக பேசி சில விஷயங்களை சாதிக்கக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. கொஞ்சம் உடல் தொடர்பான சில ஆரோக்கிய குறைபாடெல்லாம் சரியாகக்கூடிய நாளாகவும் சிந்தனை ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாக போது உங்களுக்கு. உங்களுடைய உயர் அதிகாரம் கொஞ்சம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணதால் உங்களுடைய பணியிடங்களில் ஒரு அமைதியான ஒரு மகிழ்ச்சியான சூழல் ஏற்பட போகுது உங்களுக்கு. கல்வி பணியில் உள்ள மாணவர்கள் படிக்கக்கூடிய மாணவர்கள் ஆசிரியர்கள்லாம் நல்ல ஒரு நுணுக்கங்களை அறிந்து கொண்டு அது மூலம் நீங்கள் செல்வது நல்ல ஒரு பெயர் எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்க போகுது உங்களுக்கு. வியாபார நுணுக்கங்கள்லாம் கொஞ்சம் பயன்படுத்தினா உங்களுடைய வியாபாரத்தில் நல்ல லாபம், நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் உங்களுக்கு. நல்ல ஒரு ஆர்டர் கிடைக்க போகுது. நல்ல ஒரு ஏற்றுமதிக்கான ஒரு சிறந்த ஒரு வாய்ப்பு அமையப்போகுது உங்களுக்கு. வெளியூர் பயணம் போயிட்டு வாங்க. அந்த வெளியூர் பயணம் நல்ல ஒரு அதிக ஆர்டர் கிடைக்குது. உங்களுக்கு பொருள் ஏற்றுமதி பண்ணுவதற்கும் நிறைய ஒரு வாய்ப்பெலாம் கிடைக்கிது. அதனால் உங்கள் பிஸ்னஸை விரிவுபடுத்துவதற்கான உங்களுடைய பயணங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கை கொடுக்கும் உங்களுக்கு. மற்றவங்களுக்கு கொஞ்சம் மற்ற மேலே கொஞ்சம் பரிவு பாசம் காட்டக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு அமைகிறது கும்பராசி அன்பர்களுக்கு. அடுத்து மீனராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா மீனத்துக்கு உங்களுக்கு வியாபார பணிகளில் கொஞ்சம் லாபம் மேம்பட போகுது. வியாபாரத்தில் உங்களுக்கு லாபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள் உங்களுக்கு. நல்ல உங்களுடைய உற்பத்தி பொருள் நல்ல சந்தையில் விற்பனை ஆக போகுது உங்களுக்கு. ஆர்டர் நிறைய கிடைக்க போகுது. அதனால் நல்ல ஒரு லாபத்தை பார்க்கக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. இந்த அரசு தொடர்பான பணியில் உள்ளவங்கள்லாம் கொஞ்சம் அது சம்மந்தமான விஷயங்கள்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகுது. சமூகம் தொடர்பான பணிகளை கொஞ்சம் விவேகத்தோடு செயல்படுங்க நீங்கள். அதே மாதிரி கொஞ்சம் செல்வாக்களும் பொறுப்புகளும் அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்குது உங்களுக்கு. எதிர்பாராத கொஞ்சம் உதவிகளும் நீங்கள் மொத்தம் செய்ய போகிறீங்க. எதிர்பாராத செலவுகளும் வரப்போகுது. அதையும் நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறீங்க நீங்கள். இரண்டு சனி பகவான் இருந்தாலும் உங்களுக்கு ஏழு சனி ஆரம்பம் இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக சரிங்க. உதவி செய்கிறேன்னு போயிட்டு மாற்றிக்காதீங்க, உபத்திரம் போய் மாட்டிக்காதீங்க. இந்த கையெழுத்து போது ஜாமீன் கொடுத்தா தயவு செய்து வேண்டாம். உங்கள் பணி நீங்கள் பாருங்கள், அவங்க தேவை அவங்க செஞ்சுக்குவாங்க. நீங்கள் என்ன செலவு தான் அந்த செலவு எப்படின்னு அந்த தன்மையை இருந்து செலவு செய்யலாம் வேணாமான்னு யோசித்து செலவு பண்ணுங்கள். மற்றபடி கொஞ்சம் அனைவரும் மீதும் கொஞ்சம் பாசமாக இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது மீனராசி அன்பர்களுக்கு. அனைத்து ராசி அன்பர்களுக்கும் ஒரு நாள் ஒரு வெற்றி நாளாக கண்டிப்பாக அமையும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.